என்ன விஷயம்?
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. முதல்ல நீங்க பொண்ணு கேட்கும்போது நீங்க யாரு என்ன எனக்கு தெரியாது. என் பொண்டாட்டி வேற வெளியூர்ல இருந்து வந்து கேக்குறாங்க, எப்படி சம்மந்தம் பண்றதுன்னு சொல்லிட்டா. அதான் ரெண்டு பேரும் கொஞ்சம் பயந்து போயிட்டோம். இப்பதான் உங்களை பத்தி எல்லாம் விசாரிச்சோம். அதான்.
தரகர் உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டப்ப ஏதோ வெளியூர் சம்பந்தமே வேண்டான்னு சொன்னீங்களா?
ஆமாங்கம்மா, தரகர் கேட்டு வந்தோன்னே எனக்கு எந்த விவரமும் தெரியாது. கொஞ்சம் பயமா இருந்தது. வெளியூர் சம்பந்தம், மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாதுல்ல.
அப்புறம் தான் உங்களை பத்தியும் மாப்பிள்ளைய பத்தியும் விசாரிச்சோங்க. நீங்க ரொம்ப நல்லவரு, பெரிய குடும்பம்னு சொன்னாங்க. அதான் உங்க வீட்லயே வந்து நேர்ல பாத்துடலான்னு வந்துட்டோம். எப்படியும் வீட்டுக்கு வந்தவங்கள எதுக்கு வந்தீங்கன்னு நீங்க கேட்க போறதில்ல, உள்ள கூப்பிடுவீங்கிற நம்பிக்கையில தான் இவரை கூட்டிட்டு வந்துட்டேன். சரி சொல்லுங்க, இவ்வளோ லேட்டா வந்திருக்கீங்க? நான் இப்பதான் பொண்ணு பார்க்க போகணும்னு ரெடி ஆயிட்டு இருந்தேன். என் பையன்கிட்டயும் சொல்லியிருக்கேன், அவன் வந்துட்டு இருக்கான்.
அம்மா, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க அளவுக்கு நான் பணக்காரன் இல்ல. இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஓரளவுக்கு என்னால செய்ய முடியும். என் பொண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளையா தேடிக்கிட்டு இருந்தேன். அப்ப உங்க புள்ளதான் மேட்சா இருக்காரு.
ஆமாங்க, இதையும் விட்டுட்டா நாங்க தூரமா மாப்பிள்ளை பார்க்க வேண்டி வரும். நாங்க ஒரே ஒரு பொண்ணு வச்சிருக்கோம், அவளை பிரிஞ்சு எங்களால இருக்க முடியாது. உங்க வீட்டுல சம்மந்தம் பண்ணா திடீர்னு ஞாபகம் வந்ததுன்னா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலாம்.
எப்பவுமே மாப்பிள்ளை வீட்டுல தான் வந்து பொண்ணு பார்ப்பாங்க, பொண்ணு கேட்பாங்க. ஆனா இந்த தடவை நல்ல மாப்பிள்ளைய மிஸ் பண்ணிட கூடாதுன்னு நானே உங்க வீட்டு நடப்படி ஏறி மாப்பிள்ளை கேட்க வந்திருக்கேன். மன்னிச்சுக்கோங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
எப்பவுமே கல்யாணத்தை விரும்புற இடத்துல பண்ணணும்னு சொல்லுவாங்க. எங்க குடும்பத்தையும் எங்க பையனையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எங்க வீட்டுல தான் சம்மந்தம் பண்ணணும்னு வந்திருக்கீங்க. எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா நான் கேட்குற அளவுக்கு வரதட்சணை உங்களால கொடுக்க முடியுமான்னு தெரியலையே.
நீங்க கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க. என் பொண்ணுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்.
இது பாருங்க, எனக்கு இருக்கிறதும் ஒரே பையன்தான். என் பையன் வெளியே போறப்ப உங்க பொண்ணை பார்த்துருக்கான். அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தான் நான் தரகர்கிட்ட கேட்டு விட்டேன். இப்ப அதே பொண்ணு என் பையனுக்கு பொண்டாட்டியா எனக்கு மருமகளை வரேன்னா எனக்கும் சந்தோஷம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக என்ன வேணா பண்ணலாம். நானா இருந்தா அப்படித்தான் இருப்பேன்.
சரியா சொன்னீங்க. நம்ம நம்ம பிள்ளைங்களுக்காக தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சேர்க்கறது, கஷ்டப்பட்டு உழைக்கிறது எல்லாம் அவங்களுக்காக தானே.
ஐநூறு பவன் நகை போட்டுருங்க, வெள்ளியில பாத்திரம் கொடுத்துருங்க. இந்த பூஜை ஜாமான் எல்லாமே வெள்ளியில இருக்கணும் பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பிறக்க போகிற குழந்தைக்கு அதுலேருந்து எல்லா சீரும் உங்களுக்கு தெரியும். பாத்திரம், பண்டம், அப்புறம் ஒரு காரு. நம்ம திருநெல்வேலியில் இப்போ புதுசாக வீடு கட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்களாம். மெயின்லேயே போட்டிருக்காங்களாம். ஒவ்வொரு வீடும் எழுபத்தஞ்சில் எண்பது லட்சம் வரும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு வீடு வாங்கி கொடுத்துருங்க. வீடு என் பையன் பேரில் இருக்கணும். என்ன இவங்க இவ்வளோ வரதட்சணை கேட்குறாங்க? இவர் சரின்னு சொல்லிடக்கூடாதே. இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்கே போகிறது?
ஆ, சொல்ல மறந்துட்டேனே, ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் கொடுத்துருங்க. நீங்க நான் சொன்னதெல்லாம் கொடுக்குறேன் இல்லை கொடுக்க முடியும்னு சொன்னீங்கன்னா உடனே கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிக்கலாம்.
நீங்க கேட்டதெல்லாம் தாராளமா நான் கொடுத்துட்றேன். என்னோட பரம்பரை சொத்து, நான் உழைக்கிறது உழைக்க போறது எல்லாம் என் பொண்ணுக்கு தான்.
சரிங்க சம்மந்தி, அப்ப எப்ப நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்? இதை பாருங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தையே வச்சுக்கலாம். ஏங்க, எனக்கு என்னவோ நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்களோன்னு தோணுது.
சும்மா இரு, நீ பேசுறது அவங்களுக்கு கேட்டுற போது.
என்ன சம்மந்தி, உங்க பொண்டாட்டிக்கு இந்த சம்மந்தத்துல விருப்பம் இருக்கிற மாதிரி தெரியலையே. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. சொந்த பந்தம் யாருக்கும் சொல்லல. சீக்கிரமா கல்யாணம் நடத்தினா எல்லாத்தையும் பேசணும், எல்லாரையும் கூப்பிடணும். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நீங்க ஒன்றும் சொந்த பந்தத்திட்ட கேட்கணும்னு சொன்ன மாதிரி இல்லையே. ஏதோ பொறுமையா பண்ணணும், அவசரப்படக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அவசரப்படக்கூடாது, பொறுமையா பண்ணணும்னா அப்ப எங்க வீடு வேணான்னு யோசிக்கிறீங்களா?
சம்மந்தி, என்ன பேசுறீங்க? உங்க வீட்டுல தான் சம்மந்தம் பண்ணணும்னு தான் நான் அவளுக்கு இங்க வந்திருக்கோம்.
ஓ, எனக்கு என்னவோ நான் கேட்ட வரதட்சணை உங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கலன்னு தோணுது. நான் ஒன்றும் காசு இல்லாதவங்ககிட்ட கேட்கல. நீங்களே எங்களை மாதிரி பணக்காரங்க தானே. இருக்கிறது ஒரே பொண்ணு, இருக்கிறத உங்க பொண்ணு கொடுக்க போறீங்க. நானும் நாளைக்கு போட்டுக்க போறேன். என்கிட்ட பத்து தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சொத்து இருக்கு. நீங்க கொடுக்கறத உங்க பொண்ணு போட்டுக்க போறா. உலகத்திலேயே பெத்த பொண்ணுக்கு கொடுக்க தயங்குற அம்மாவை இப்பதான் பாக்குறேன். இதோ பாருங்க, உங்க பொண்டாட்டிக்கு இதுல விருப்பம் இல்லைனா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
என்னங்க நான் சொல்றத?
எல்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியா இரு.
என்ன சம்மந்தி, உங்க ஒய்ஃப்க்கு இதுல இஷ்டம் இல்லை போல இருக்கே. இஷ்டம் இல்லைன்னா அவ்வளவு வருத்தப்பட்டெல்லாம் எங்க வீட்டுல சம்மந்தம் பண்ணாதீங்க. நாளைக்கு என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும். அவங்க அவங்க தலைவிதியில இன்னாருக்கு இன்னாருன்னு கடவுள் எழுதி வச்சிருப்பாரு. என் வீட்டுக்கு மருமகளை வர தகுதி உங்க பொண்ணுக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல சம்மந்தி, நான் யாருக்கு பண்ண போறேன்? என் பொண்ணுக்கு தானே செய்ய போறேன். என் பொண்ணுக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போறேன்? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட நான் அதிகமாவே பண்ணுவேன்.
என்னங்க கொஞ்சம் யோசிங்க. சரிங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். கல்யாண ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு இடத்துக்கு போனா என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது இந்த விவஸ்தை கூடவா இல்ல? வயசாகுது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி வர போறாங்க. இன்னும் என்னங்க என்னங்கன்னு குசு குசுன்னு பேசுற. நீ பேசுறத வீட்டுல வந்து பேச வேண்டியதானே? அந்த இடத்துலயே பேச வேண்டியது அவ்வளவு அவசியமா?
நான் மெதுவா தானே பேசினேன்.
ஆமா, நீ ரொம்ப மெதுவா பேசுனதுனாலதான் அந்த அம்மா காத்துல எல்லாம் விழுது.
அவங்க சொல்றதுக்கெல்லாம் பூம் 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 பூம்னு பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிட்டீங்க. என்னெல்லாம் கேட்டிருக்காங்க? ஐநூறு பவுன் நகை, ஒரு கோடி ரூபாய், இன்னும் ஒரு கோடிக்கு வீடு, அது போக பண்டம் பாத்திரம், அது என்ன பூஜை ரூம் சாமான்லாம் வெளியில தான் இருக்குமா? என்னங்க இவ்வளவு நாளும் நம்ம தான் பணக்காரங்க நினைச்சேன். அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நம்மெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தோணுது. ஒரு காலத்துல சாப்பிட சாப்பாடும் இருக்க வீடும் எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் பணமும் இருந்தாலே போதும்னு இருந்தது. எப்பா எவ்வளவு சொத்து சேர்த்துருக்கோன்னு பெருமையில இருந்தா அந்த அம்மா என்ன இப்படியெல்லாம் கேக்குது? நீங்களும் சரி சரின்னு சொல்லிட்டீங்க.
ஏய், லூசு மாதிரி பேசாத. அவங்க வீட்டை பாத்தியா? எப்பேற்பட்ட வீடு, எவ்வளவு பெரிய வீடு. அவங்க குடும்பமே பாரம்பரியமான குடும்பம். நம்ம பொண்ணு கொண்டு போறதில்ல, அவங்க ஒண்ணும் வாழ போறது இல்ல. இவ்வளவும் கொண்டு போனாதான் என் மருமக இவ்வளவும் கொண்டு வந்தா அவங்களுக்கு சொல்லவும் ஈஸியா இருக்கும். நல்லா யோசிச்சு பாரு. ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து போன மாதிரி சும்மா நூறு பவுனு இருநூறு பவுனு கொண்டு போனா நம்ம பொண்ணை யாராவது மதிப்பாங்களா? அவங்களும் அவங்க மருமகளை பெருமையா எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்காங்க. இதுல என்ன இருக்கு? நம்மளுக்கு என்ன நாலஞ்சு பிள்ளை குட்டியா இருக்கிறதா ஒருத்தி தான், எல்லாம் அவளுக்கு தானே. நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க, வரதட்சணை கொடுக்கறதே தப்பு. அவங்க என்னடானா நம்ம கிட்ட இருக்கிற சொத்து தவிர இன்னும் எவ்வளவு கடன் வாங்கணும்னு தெரியல. நீங்களும் யோசிக்காம சரின்னு சொல்லிட்டீங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு வயசான காலத்துல நம்ம என்னங்க பண்றது? எல்லாத்தையும் கொடுத்தா கூட அவங்க கேட்ட வரதட்சணையை கொடுக்க முடியுமான்னு தெரியலையேங்க.
நீ வேற ஏண்டி, எல்லாம் நம்ம பொண்ணுக்கு தானே. என் தலையை அடமான வச்சாவது அவ கல்யாணத்தை நடத்துறேன்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
இப்ப என்ன, நான் என்ன வயசாகி கிழவன் ஆயிட்டேனா? இருக்கிறதெல்லாம் நம்ம பொண்ணு கொடுத்துடலாம், இன்னும் உழைக்கிறதையும் கொடுக்கலாம். இப்ப என்ன ஆச்சு? என்ன உனக்கு இந்த கல்யாணத்துல சந்தோஷம் இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க, எனக்கும் சந்தோஷம்தான்.
இதோ பாருடி, அந்த வீட்டுல நம்ம பொண்ணு மருமகளா இல்ல, மகாலட்சுமியா வாழ்வா, புரியுதா?
ஏங்க, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதானங்க. அன்னைக்கு கூட ராசனை ஒரு மாப்பிள்ளை கொண்டு வந்தார்ல.
எது அந்த பேங்க்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளையா? மாசம் எழுபதாயிரம் கொண்டு வருவான். அதுக்குள்ள என் பிள்ளை குடும்பம் நடத்தணும். அதுலயும் ஆயிரம் கேள்வி கேட்பான். ஃபியூச்சருக்குன்னு சேர்த்து வைக்கணும்பா. அந்த ஒரு வாழ்க்கையில என் பொண்ணு வாழ முடியாது.
ஏங்க, ஆனா அந்த பேங்க் மாப்பிள்ளை எனக்கு வரதட்சணையே வேண்டான்னு சொன்னாரேங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம பொண்ணை நல்லா பாத்துப்பாங்க.
நீ சரியான முட்டாளா இருக்காடி. ஆ, இப்ப வேணான்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட என்ன இருக்கும்? ஏதாவது பொண்டாட்டி கொண்டு வந்தாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இவன்ட்ட ஒண்ணு இருக்காது. நாளைக்கு பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க அது இதுன்னு நம்ம பொண்ணை பாடா படுத்துவான். சிக்கனமாயிரு, அப்படி இரு, இப்படி இருன்னு உசுர வாங்குவான். ஆனா இப்ப பாத்துருக்க சம்பந்தம் என் பொண்ணை நல்லா பாத்துப்பாங்க. என்னைக்குமே என் பொண்ணு செலவை பத்தி யோசிக்கவே வேண்டாம். இன்னொன்னு ஒரு விஷயம் கவனிச்சியா? நான் கொடுக்குறேன் பாத்தியா பணம், அதுதான் என் கௌரவம். எல்லாரும் சொல்லுவாங்க, பிச்சாண்டி ஐநூறு பவுனு, ஒரு கோடி ரொக்கம், ஒரு கோடி மதிப்புல வீடு, வெள்ளி சாமா, நகை நட்டுன்னு இவ்வளத்தையும் கொடுக்கான்னு. ஆ, ஆடிக்கார மறந்துட்டனே, காரு, இதெல்லாம் தான் என்னோட கௌரவம். இதெல்லாம் தான் நம்ம மரியாதை, புரியுதா? பெத்தவங்க கடனை உடனே வாங்கி வரதட்சணை போடுறது எதுக்கு? ஊர்ல சொல்லி பெருமைப்பட்டுக்கதான்.
என்னவோ பண்ணுங்க, எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் சரியா படல.
இது பாரு, சம்பந்திட்ட பேச வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் ஏனா தானுன்னு வாயில வரதுல பேசிட்டு இருக்காத. கிளம்பு, வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
ம், உங்க சம்மந்தி ஃபோன் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க? அதெல்லாம் நீ முதல்ல சொல்லிருக்கணும்.
கல்யாண செலவையும் நம்ம தான் பண்ணணுமா, சொல்ல மறந்துட்டாங்களாம்.
அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு. போ போ, போய் அடுப்படியில போய் வேலையை பாரு.
என்ன சார், எல்லாரும் வட்டிக்கு வாங்குற இடத்துக்கு வருவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து பணம் கொடுக்க சொல்லுவாங்க. நீங்க என்னடானா இந்த கோயிலுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்ல, இது வரைக்கும் நான் கடன் வாங்கினதே இல்ல. இப்ப பெரிய அமௌண்ட்டா தேவைப்படுது. வெளியாரா பார்த்தா தப்பா நினைப்பாங்கல்ல, அதான் வர வேண்டியதா போச்சு.
இந்த திருநெல்வேலியில எங்கிட்ட கடன் வாங்காத பிசினஸ்மேன் ஒருத்தர் இல்ல. ஆனா விதி விலக்கா நீங்க மட்டும்தான் கடன் வாங்க வர்றதே இல்லையேன்னு பேசிக்கிடுவோம். இன்னைக்கு நீங்களும் வந்துட்டீங்க. என்ன சார், பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சார், கடன் இல்லாம படிச்சிடலாம், கடன் இல்லாம வேலைக்கு போயிடலாம், கடன் இல்லாம பிள்ளை பெத்தரலாம். ஆனா ஒரு ஆம்பளை தான் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னா யார்கிட்டயாவது எவ்வளவாவது கடன் வாங்கினாதான் முடியும் சார். கடன் வாங்காம யாராலையும் கல்யாணம் பண்ண முடியாது சார். ஆனா நீங்க தான் பெரிய பணக்காரராச்சே. அது சரி, நீங்க சொல்ற வரதட்சணைக்கு நாலஞ்சு குடும்பம் சேர்ந்து போட்டாதான் போட முடியும். எனக்கு என்ன சார், நான் கொடுக்கறது என் கடமை. எனக்கு வட்டி சரியான நேரத்துக்கு வந்துடணும். நிறைய பேரு கடன் வாங்குவாங்க சார், திருப்பி கொடுக்கறதே இல்லை. தகுந்த மாப்பிள்ளை கவனிப்பு கவனிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது.
நான் அந்த மாதிரி ஆள் இல்ல சார்.
எனக்கு தெரியும் நீங்க எவ்வளவு நல்லவரு, ஏமாத்த மா ஏமாத்தாத ஆளு, நாணயம் மிக்கவருன்னு. அதனை பணம் கொடுக்கறேன்.
சம்மந்தி, உங்க பொண்ணுக்கு ஐநூறு நகை நீங்க போடலைன்னு எங்க சொந்தக்காரங்க சொல்றாங்க.
அது வந்து
சொல்லுங்க சம்மந்தி, நீங்க எவ்வளவு வரதட்சணை குடுக்கீங்க, நம்ம கௌரவம் என்ன, நம்ம புகழ் என்னன்னு எனக்கு தெரியும். வந்திருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல. இருந்தாலும் அவங்க சந்தேகம் போகணுமேன்னு தான் கேக்குறேன். ஐநூறு பவுன் தானே நகை போட்டிருக்கீங்க. சம்மந்தி, பேசுறவங்க பேசதான் செய்வாங்க, விட்டுங்க. உங்க சொந்தக்காரங்க வேற சொல்றீங்க, அதை எப்படி விட முடியும்? நம்ம எவ்வளவு செலவு பண்ணி கிராண்டா நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடத்துறோம், அவங்க வாயில வந்ததெல்லாம் பேசிடுவாங்களா? சொல்லுங்க சம்மந்தி, ஐநூறு பவுன் போட்டீங்கல்ல? இப்ப இருக்க டிசைன்ல பத்து பவுன் செயின் கூட மெல்லிசா தான் இருக்கு, கனமா இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு தெரியாது. அதான் கேக்குறேன், மொத்த ஜுவல்லரி வேற போட முடியாதுன்னு உங்க மகா போட மாட்டேன்ட்டா. ஐநூறு பவுன் நகை வாங்கி உங்க பொண்ணுகிட்ட கொடுத்துட்டீங்கல்ல? சம்மந்தி, நாங்க முந்நூறு பவுன் தான் போட்டிருக்கோம். இன்னும் இரநூறு பவுனு பொறுமையா போட்டுறோம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஐநூறு பவுன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு முந்நூறு பவுன் தான் போட்டிருக்கீங்க. உங்களை ஊர் முன்னாடி விசாரிக்க கூடாதுன்னு தனியா ரூமுக்கு கூட்டிட்டு வந்து விசாரிச்சா இப்படிதான் பண்ணுவீங்களா?
சமந்தி, எப்படியாவது ஐநூறு பவுன் போடணும்னு தான் ட்ரை பண்ணேன். மத்த நீங்க கேட்ட எல்லா வரதட்சணையும் நான் கொடுத்துட்டேன். பவுன் மட்டும் தான் இருநூறு குறையுது. கண்டிப்பா நான் கொடுத்துடுவேன்.
நான் ஆரம்பத்திலே சொன்னேங்க, இவர் தான் இவர் பொண்ணுக்கு இப்ப வந்திருக்க டிசைன்ல எடுக்கணும்னு பழசு எல்லாத்தையும் கடையில போட்டாரு. இப்பதான் செய்கூலி சேதாரம்னு விலையெல்லாம் ஏறி போச்சு. பவுனே ஒரு லட்சம் ரூபான்னு வந்துருச்சு. இதை ஏன் முதல்ல நீங்க சொல்லல? இந்த பாருங்க, என் புருஷன் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் சொன்னாரு. நான் தான் எல்லாம் போட்டாச்சுல்ல, பவுன் தானே இரநூறு குறையுது, அவங்க கேட்டு நாங்க போட்டுட்டோன்னு போய் சொல்லல, ஜஸ்ட் சும்மா இருக்கோம் அவ்வளவுதானே, எப்படியும் கொடுக்க தானே போறோம்னு சொன்னேன். கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, நீங்க இந்த கல்யாணத்தை விரும்பவும் இல்லை. அதே மாதிரி நடந்துருச்சா?
இதோ பாருங்க, கல்யாண வீட்டில் என் சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்படணும்னு இதெல்லாம் பண்றீங்களா? ஆ, நான் ஏதோ வரதட்சணை கேட்டு உங்களை கொடுமை பண்ற மாதிரி பண்றீங்க. நான் கேட்டதுக்கு உங்க புருஷன் முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? ஆரம்பத்திலேயே முடியாதுன்னு சொல்லாம கடைசி நேரத்துல ஐநூறு பவுனுக்கு முந்நூறு பவுன் கொடுக்குறீங்க, அப்படிதானே? ஏங்க அதான் நாங்க சொல்றோம்ல, உங்ககிட்ட எதையும் மறைக்கலல்ல. நீங்க எங்கங்க சொன்னீங்க? ஆ, நீங்க எங்க சொன்னீங்க? என் சொந்தக்காரங்க பார்த்துட்டு ஐநூறு பவுனு அஞ்சு கிலோ கிட்ட எப்படி நகை இந்த பொண்ணு போட்டிருக்க முடியும், எப்படியோ ஒரு முந்நூறு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் உங்ககிட்ட கேட்டேன். அதனால உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்களா ஒன்றும் சொல்லலை. அப்பா பணக்காரங்களா இருக்கீங்க, கொஞ்சம் நியாயமானா இருப்பீங்கன்னு நினைச்சேன். என்ன ஃப்ராடுத்தனம்!
இதோ பாருங்க, நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொல்லணும்னு என் பொண்டாட்டி தான் இந்த கல்யாணம் நின்னுடுமோங்கிற பயத்துல சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா.
இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னா எங்களுக்கு அவமானமா போயிடும். என்னால இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது. உங்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம், இதே மாதிரி பின்னாடி ஏமாத்திக்கிட்டே இருக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. நாங்க எப்பவுமே பொய் சொல்றவங்க கிடையாது. எங்க நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? முன்னூறு பவுன் போட்டோம்ல, மீதி எல்லாம் கொடுத்தாச்சுல, கல்யாணத்தை நடத்துன்னு சொல்றீங்களா?
எப்படியாவது இருநூறு பொண்ணு நகை நான் போட்டுருவேங்க. என்ன ஆறு மாசத்துக்குள்ள போட்டுருவேன்.
அதை இப்ப சொல்லிருக்க கூடாது. நான் உங்ககிட்ட ஐநூறு பவுன் வேணும்னு கேட்டேன்ல, அப்பவே சொல்லிருக்கணும். உங்க கையில ஐநூறு பவுன் போடுறது காசு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஏங்க இவர்தான் நகை போட்டுறேன்னு சொல்றாருல்ல.
நான் முன்னாடியே தெளிவா சொன்னேன், கல்யாணத்தன்னைக்கு கல்யாண மேடையில ஐநூறு பவுன் போடணும்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரண்ட்ஸ் இந்த மாதிரி தான் பொண்ணுக்கு வரதட்சணை கொடுக்கறத பொண்ணை பெத்த பல பணக்காரங்க கௌரவமா நினைக்கிறாங்க. அதே மாதிரி தாம் பையனோட கல்யாணத்துல எவ்வளவு வரதட்சணை வாங்குறாங்களோ அந்த அளவுக்கு கௌரவம்னு பையனை பெத்த அம்மா அப்பாவும் நினைக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைங்களை பெத்தவங்க தான் பொண்ணு சந்தோஷமா இருப்பாளா, தான் அந்த பையன் தான் பொண்ணை பாத்துப்பானாங்கன்னு பாத்துக்கிறத விட பணக்கார வீட்டுல மருமகளா வாழ்வாளா, ம் போற வீட்டுல காசு பணம் இருக்கா சொத்து இருக்கான்னு இதைத்தான் பாக்குறாங்க. அதனாலதான் பல இன்னல்களும் பல பாலியல் சீண்டல்களும் பல கொலைகளும் பல தற்கொலைகளும் நடக்குது. வரதட்சணை வாங்குறது சட்டப்படி குற்றம். கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி. சரி, இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீதி கதையை பாருங்க. ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சது. மணப்பொண்ணு தன்னோட புகுந்த வீட்டுக்கும் போயிட்டா.
இந்த பாருமா, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, போய் ரெஸ்ட் எடு.
இல்ல அத்தை, இருக்கட்டும், நான் பகல் டைம்ல தூங்க மாட்டேன்.
ஆ, சொல்ல மறந்துட்டேன். உன் பாட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டு அது பண்றேன் இது பண்றேன்னு எதுவும் பண்ணிட்டு இருக்காத. அவங்களே பண்ணிப்பாங்க. உள்ள பாத்திரம் கிடக்குது, போய் அலசிட்டு கிச்சன் செல்ஃபு ஸ்லாப்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுடு.
ஆ சரிங்க அத்தை.
கொஞ்ச நாள் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டோட உண்மையான சுயரூபம் வெளியே வர ஆரம்பிச்சது.
ரித்து, சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் ஒரு பூஜை இருக்கு. பூஜை உனக்காக தாம்மா.
எனக்காகவா? என்ன பூஜை அத்தை?
இந்த பூஜை ஒரு வாரம் முன்னாடியே வச்சிருந்துருக்கணும். வைக்க முடியாத சூழ்நிலை, சொல்ல மறந்துட்டேனே. உங்க அப்பாட்ட ஒரு பத்து பவுன்ல செயின் வாங்கிட்டு வா. பூஜையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு உனக்கு போட்டு விடணும்.
அத்தை, பூஜைக்கு தங்கச்சேனா? அதுவும் என்ன பத்து பவுன்னு?
குறைஞ்சது பத்து பவுனுமா. நம்ம பரம்பரை பரம்பரையா பண்ணிக்கிட்டு வர பூஜை. உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, அவங்க தயார் பண்ணி வைப்பாங்கல்ல. மத்தியானம் போல கார் எடுத்துட்டு போ. டிரைவர்கிட்ட சொல்லு, அவன் உன்னை கூட்டிட்டு போவான். போய் செயினை வாங்கிட்டு வந்துரு.
அத்தை, அது வந்து
இப்பவே லேட் ஆயிடுச்சுமா, ஃபோன் பண்ணி சொல்லு. இப்ப சொன்னதானே பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. சாயங்காலத்துக்குள்ள வாங்கிட்டு வர முடியும்.
சரிங்க அத்தை. அம்மா, நான் ரித்து பேசுறேன். சொல்லுடா, எப்படி இருக்க? அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோண்டா. அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காரு. அந்த ரூம்ல இப்பதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அம்மா, இன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் ஏதோ பூஜை இருக்கான். அதுக்கு பத்து பவுன்ல தங்கத்தில் செயின் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு கழுத்தில் போடணுமா. இது பரம்பரை பரம்பரையாக அவங்க பண்ணிக்கிட்டு வர்றாங்களாம். அதான் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. இது என்னம்மா, நான் கேள்விப்படாததா இருக்கு. இந்த மாதிரி ஒரு முறையை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. தெரியலம்மா, ஆண்டி தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நான் வரட்டுமா இல்லை முடியாதுன்னு இவங்க கிட்ட சொல்லிடட்டுமா? ஒன்றும் இல்லைடா, நீ வா, நீ கிளம்பி வா. மத்தியானம் இல்லை, இப்போவே வா. கடையில் கூட்டு போய் அம்மா உனக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ வாங்கி தரேன். அப்படியே வீட்டில் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் போகலாம்.
ரித்து தன்னோட அம்மா கிட்ட போயிட்டு பத்து பவுன்ல செயின் வாங்கிட்டு வந்து மாமியார் வீட்டுல கொடுத்தா. இது ஒரு தடவையோட முடியல, பல முறை நடந்தது.
அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை?
ஆமாம்மா, நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் வர வியாழக்கிழமை கல்யாணம் வச்சிருக்காங்க. அதான் கல்யாணத்துக்கு போகணும். முன்னாடியே தயாராகணும்ல, அதான் உங்ககிட்ட சொல்லி வச்சிடலான்னு நினைச்சேன்.
அப்படியா அத்தை? யாரெல்லாம் போகிறோம்?
நம்ம எல்லாரும் தான் ரெண்டு கிஃப்ட் கொடுக்கணும். நான் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுட்டேன். அதான் இன்னொரு கிஃப்ட்டுக்கு உங்க வீட்லேருந்து வாங்கிட்டு வர சொல்லு.
அத்தை புரியல. நம்ம சொந்தக்காரங்க வீடு, நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம். அதுக்கான கிஃப்ட் எதுக்கு என் அம்மா வீட்லேருந்து கொடுக்கணும்?
இதாம்மா நம்ம பழக்கம், இதாம்மா நம்ம பாரம்பரியம். ஒரு கிஃப்ட் நாங்க கொடுப்போம், ஒரு கிஃப்ட் நீங்க கொடுக்கணும்.
அம்மா சொல்லு ரித்து. அம்மா, இங்கே சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகணுமா. வியாழக்கிழமை கல்யாணமா. ரெண்டு கிஃப்ட் கொடுக்கணுமா. ஒரு கிஃப்ட் இவங்க வாங்கிட்டாங்களாம், இன்னொரு கிஃப்ட்டு நம்ம வீட்டிலேருந்து தான் கொண்டு வரணுமா. எனக்கு புரியுதுமா, மறுபடியும் மறுபடியும் உங்களை கடனாளி ஆக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலம்மா. என்ன தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா. ஏய் ரித்து, அம்மா இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற? பண்ணிடலாம் சரியா? புதுசாக போயிருக்க, அதனால ஒரு மாதிரி இருக்கும், போக போக சரியாயிடும்.
இப்படியே இந்த ரித்துக்கு பண ரீதியான பிரச்சனை மட்டும் இல்லாம தன்னோட கணவர்கிட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தலும் நிறையவே நடந்திருக்கு. இதை யார்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயங்கிட்டு இருந்திருக்காங்க. தன்னோட கஷ்டத்தை தான் மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டோட சாபம் தான் சொல்லணும், செக்ஸ் எஜுகேஷன் பத்தி பிள்ளைங்களுக்கு சொல்லி தராதது. எந்த ஒரு பெண் குழந்தையும் எந்த ஒரு வயதுக்கு வந்த பெண்ணுமே தனக்கு நடந்த அந்தரங்கமான விஷயத்த வெளியே சொல்ல அசிங்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க. ஆனா நடத்துற அவனுங்க தான் வெக்கப்படணுமே தவிர பாதிக்கப்பட்ட தான் வெக்கப்படக்கூடாது. தைரியமா சொல்லணுங்கிறத இந்த சமுதாயமாகிய நம்ம அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்க மறந்துட்டோம் இல்ல மறுத்துட்டோம்னு சொல்றதுதான் சரியா இருக்கும். பார்த்து பார்த்து ஒரு அளவுக்கு மேல டாலரேட் பண்ண முடியாத ரித்து தன்னோட மாமியார் வீட்டை விட்டு தன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுறா. அங்கேயுமே அவளுக்கு கிடைச்ச அட்வைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ. ஏன்னா இப்ப இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் இப்ப இருக்கிற தலைமுறைக்கு எதுக்கு எடுத்தாலும் அவசரம், நான் தன்மானம் அது இதுன்னு பேசுறாங்கன்னு பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மொதல் அட்வைஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போமான்னு தான். அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டை தான் அவங்க அப்பா அம்மாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா தான் பொண்ணு தாங்கிட்ட மனசு விட்டு எல்லாத்தையும் சொல்லியிருந்தா கண்டிப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போமான்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. கண்ணா, என்னடா பிரச்சனை? அப்பா கிட்ட சொன்னாதானே என்னன்னு தெரியும். நீ எதுனாலும் சொல்லுடா, அப்பா அம்மா உன் பக்கத்துல தான் இருப்போம்.
ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இந்த பிரச்சனையை நானே சரி பண்ணிப்பேன்ப்பா. என்னால் முடியலனா கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்குறேன். ஏண்டி மனசு ஒரு மாதிரி இருக்குன்னா எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோமா? உங்கள் சித்தி வீட்டுக்கு வேணா போயிட்டு வரியா? இல்லைம்மா, நான் பழையபடி வேலைக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் அப்ளிகேஷன் எல்லாம் போட்டிருக்கேன்.
இத பாருமா, இந்த யார் என்ன சொன்னாலும் சரி, அப்பா உன் சைட்ல தான் இருப்பேன், உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். எதுனாலும் அப்பா கிட்ட சொல்லுமா.
சரிங்கப்பா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ரித்து, என்னம்மா பிரச்சனை?
வாங்க தம்பி. என்ன தம்பி உங்க ஃப்ரெண்ட் இப்படி பண்ணிட்டாரு? என் பொண்ணை ஏதோ கஷ்டப்படுத்திருக்காரு. நாங்களும் கேட்டு கேட்டு பார்க்கோம், எங்க புள்ள ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது.
சொல்லு ரித்து, உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை? எதுனாலும் சொல்லு, உனக்கு அண்ணா மாதிரி நான் இருக்கேன்.
இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை.
என்னம்மா சொல்லு.
இப்போ புரிஞ்சுதா தம்பி, என் பொண்ணு அவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுத்திருக்காங்க. வீட்டில் சாப்பிடணும்னு போனான்னா முன்னாடி வந்து நின்னுப்பாங்களாம். ரெண்டு இட்லி வச்சானா மூணாவது இட்லி எடுக்கும்போது முழி முழி முழிப்பாங்களாம். உங்க அப்பா இரநூறு பவுன் இன்னும் போடல, உனக்கு சாப்பாடு கேட்கான்னு கேட்டிருக்காங்க. இவ ட்ரெஸ்ஸை கரையாக்குறது, சிஸ்ஸரை வச்சு கிழிக்கிறது, இவ பெருக்கு இடத்துல குப்பையை போடுறது, துணியை கூட என் பொண்ணு கைட்டு தான் அலசிருக்கா. ஒண்ணுக்கு அஞ்சு வாஷிங் மிஷின் இருக்கான். அங்க இருக்க வேலைக்காரங்களை கூட தனியா வாஷிங் மிஷின் வாங்கி வச்சிருக்காங்க. கிச்சனுக்குள்ள என் பொண்ணு சமைக்க கூடாது, அவளுக்கு பிடிச்சதை சாப்பிடக்கூடாது, நைட் டைம் தண்ணி குடிக்க கிச்சனுக்குள்ள போகக்கூடாது. எப்ப நாங்க ஐநூறு பவுன் போடுறோமோ அப்பதான் என் பொண்ணு அடுப்படிக்குள்ளேயே போகணுமா.
ஆமா தம்பி, மீதி இருக்கிற இருநூறு பவுன் நகை போடலன்னு என் பொண்ணை வேலைக்காரங்க கூட உட்காந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. என் பொண்ணை கட்டி போட்டு ஏதோ பண்ணிருக்காங்க. கையெல்லாம் பாருங்க காய்ச்சி போயிருக்கு. ஆனா அதுதான் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா.
இதோ பாருங்க, இவ தான் சின்ன பொண்ணுன்னா உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப சகஜம். பாதி பேருக்கு கல்யாண லைஃப் இப்படித்தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துதான் ஆகணும். சரி, அவளுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. அவளுக்கு புரிய வைக்கிறத விட்டுட்டு நீங்களும் சின்ன பிள்ளை மாதிரி இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, நான் வரட்டா? நான் அங்க போறேன், போய் பேசுறேன். கூடி சீக்கிரம் ஒரு ரெண்டு நாள்ல வரேன். திரும்ப மாமியா வீட்டுக்கு வர வழியை பாருமா. அம்மா அப்பா வீட்லயே இருந்தா ஊரும் உலகமும் என்ன பேசும், வாழா வெட்டின்னு சொல்லும், என்னமெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா? உங்க அம்மா அப்பா கௌரவமா வாழ முடியுமா? நல்ல பிள்ளையா போய் அவர் கூட வாழ்ற வழியை பாரு. எப்படியும் கல்யாணம்னு ஒண்ணு நடந்துட்டு இன்னும் ஏதாவது மாத்த முடியுமா? நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத மாதிரி தூ. எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, நமக்கு ஏன் ஒம்புன்னு இருப்பாங்க. நான் உன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி, அதனாலதான் உனக்கு இந்த அட்வைஸ் கொடுக்கேன். நீங்க இருந்தனா உங்க அப்பா அம்மா போன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க? வரதட்சணை கொடுக்கலையாங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பொண்ணு குணங்கானாதான் மாமியார் வீட்டுல கோவப்பட்டு வந்துட்டு இவங்க சமாதானம் பண்ணி அனுப்புறதை விட்டுட்டு தான் வீட்டுல உட்காந்து சோறு போடுதாங்க, இவங்க வளர்த்த விதம் சரியில்லைன்னு உங்க அப்பா அம்மாவை தான் பேசுவாங்க. அவங்களோட பேசினா உனக்கு சந்தோஷமா கஷ்டமா தானே இருக்கும். யோசிச்சு பாருமா. கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கெட்ட பேர் எதுக்கு வாங்கி கொடுக்குற? ஒருத்தனையோ ஒருத்தியையோ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கலாம். கல்யாணம் நடந்துட்டுனா சாகர வரைக்கும் அவன் தான் புருஷன், இவ தான் பொண்டாட்டி. எதுவும் மாற போறது இல்லம்மா. நீ மட்டும் இல்ல, உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது பொண்ணுங்க இப்படித்தான் வாழறாங்க. போக போக சரியா போயிரும்மா.
அம்மாடி ரித்து, தங்கம், என்னடி ஆச்சு? எது கலர? எதுக்குமா? அம்மா என்னாச்சு தெரியுமா? அவரு தினமும் என்ன நைட்டு கட்டி போட்டு.
வீட்டுக்கு தன்னோட புருஷனோட ஃப்ரெண்டு வந்து பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. பழையபடி அந்த நரகத்துக்குள்ள போக வேண்டி வருமோ, தன்னோட நிலைமை என்ன ஆகும், அதே மாதிரி கடைசி வரைக்கும் அந்த தண்டனை அனுபவிக்கணுமா, நரகத்துல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையான்னு தான் பெத்த தாய்கிட்ட எல்லா குற்றத்தையும் விட்டு அவ பட்ட கஷ்டத்தையும் அவளை எந்த அளவுக்கு காயப்படுத்தினாங்கிறதையும் சொல்லி முடிக்கிறா. கேட்ட அவங்களுக்கே மனசு பதறுது. ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்து அவங்க பொண்ணுக்கு ரொம்பவே இலகுன மனசு. சின்னதா ஒரு எறும்பு அடிக்க போனா கூட அவங்க பொண்ணு திட்டுவாளாம். அது ஒரு உயர்மான தூக்கி ஜன்னலுக்கு வெளியே விடுவாளாம். அந்த மாதிரி அப்பாவியான ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறதையும் தன்னோட வாழ்க்கை இந்த அளவுக்கு நாசமா போயிட்டுங்கிறத தான் பொண்ணு சொல்லும் போது அது கேட்கவே கஷ்டமா இருந்தது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னு அம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன நடந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு தன்னோட பொண்ணு மறுபடியும் வாழ போக கூடாதுன்னு ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் நீ அந்த வீட்டுக்கு வாழ போக தேவையே இல்ல, எங்களோட பொண்ணா இருந்தா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணை பெத்த தாயும் தகப்பனும் ஒரு முடிவை எடுத்தாலும் இந்த சமுதாயம் அது சும்மா இருக்குமா? நல்லா இருக்கிறவனையும் பேசும், நாசமா போனவனையும் பேசும். எல்லாரையும் பேசுறது மட்டும்தானே அவங்க வேலை. உம் அவங்களும் பேசினாங்க. ரித்துவோட அப்பா அம்மாவா பேசினாங்க. அவளை கெடுத்து வச்சதாகவும் அவ வாழ்க்கையை குட்டிச்சவராக்குனதாகவும் ஊருலகத்திலேயே இல்லாத பொண்ணை பெத்துட்டான், மருமகன் கூட வாழ கூட தெரியல, எப்படி வளர்த்திருக்கா, இவெல்லாம் ஒரு ஆத்தாவா அப்படின்னு ஆயிரம் முறையில வசப்பாட ஆரம்பிச்சாங்க.
இந்த ஒரு குடும்பமும் மத்தவங்க எல்லாரும் பேசுற வார்த்தைகளையும் தாக்குதல்களையும் கேட்க முடியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்திருக்காங்க. என்னதான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குற பார்வையும் பேசுற பேச்சும் ரித்துவை ரொம்பவே காயப்படுத்தி இருக்கு.
அப்பா, மனசு ஒரு மாதிரி இருக்கு, கோயிலுக்கு போயிட்டு வரேன்ப்பா. இருடா, அப்பா வண்டி சாவியையும் பர்ஸையும் எடுத்துட்டு வருவாரு. இல்லைம்மா, எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும், போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். அம்மாப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை பெத்து வளர்த்து படிக்க வச்சு உங்கள் தகுதிக்கும் மீறி அவ்வளோ கஷ்டத்துலையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் நான் மொத்தமாக உங்களை விட்டு போகிறேன். என்னால் அந்த வாழ்க்கையை வாழ முடியலை, அது நரகம். என்னால் இன்னொருத்தரை நினச்சி பார்க்கவும் முடியாது, அது அசிங்கம். இந்த கொடுமையை தாங்கிக்கிட்டு வாழ்கிற அளவுக்கு நான் தைரியமான பொண்ணும் கிடையாது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் போகிறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் இப்படி தப்பான முடிவெடுக்கிறேன்னு. எனக்கு அட்வைஸ் பண்ணுறேங்கிற பேரில் எல்லாரும் வந்து சேர்ந்து வாழு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, எல்லாரும் இப்படி தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் மாதிரி என்னால் இருக்க முடியாது. நானும் அட்ஜஸ்ட் பண்ணணும் தான் நினச்சேன். ஆனால் அங்கே நடக்கிற அசிங்கம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு எல்லாரும் என்னை பார்க்குற பார்வை ஏதோ நான் தான் தப்பு பண்ண மாதிரி இருக்கு. எப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஆதரவா இல்லாம அவளையும் அவ குடும்பத்தையும் பேசுறத சமுதாயம் நிறுத்துதோ அன்னைக்கு தான் என்ன மாதிரி பொண்ணுங்க எங்களுக்கு நடக்கிற அவலங்களையும் துயரங்களையும் எங்களுக்கு நடக்கிற கொடுமைகளையும் தைரியமா வெளியே சொல்ல முடியும். என்னைக்கு நீங்க உங்க தங்கச்சிக்கோ உங்க ஃப்ரெண்டுக்கோ எந்த உறவு முறையும் இருக்கட்டும் அவங்களுக்கு நியாயம் வழங்கி கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அன்னைக்கு தான் இந்த வக்கரகம் பிடிச்ச ஆண் சமுதாயம் மாறும். என்ன மாதிரி இன்னொரு நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. நீங்க கேட்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் போனானே கோர்ட்டுக்கு போனானேன்னு. அங்க போய் நின்னா எதிர் தரப்பு இருக்கிற வக்கீல் அவன் என்ன ஒரு தடவை பண்ணாத அவர் நூறு தடவை வார்த்தையாலேயே பண்ணிடுவாரு. எல்லாரும் முன்னாடியும் பேச வைப்பாரு. எனக்கு அவமானமா இருக்கும். அதோட நான் இல்லாமலே போயிடுறேன். ஆனா உங்ககிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு. என்னை மன்னிச்சிடுங்க.
நம்மள நம்ம வாழ்க்கையில தினம் ஆயிரம் நியூஸ பாக்குறோம். அது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல கடந்து போயிடுறோம், மறந்து போயிடுறோம். ஆனா ஒரு சில விஷயங்களை நம்மளால மறக்கவும் முடியாது, கடக்கவும் முடியாது. அதே மாதிரிதான் பெண் குழந்தைக்கு எல்லாமே சொல்லி வளங்க, தைரியமா இருக்கணும்னு. ஒரு தவறு அவளுக்கு நடக்கும் போது, அவளுக்கு மத்தவங்க நடத்தும் போது அது தைரியமா சொல்லணும். அட்லீஸ்ட் பெத்தவங்க கிட்டையாவது சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தையும் ஃப்ரீடத்தோடையும் நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும். வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்பு. வரதட்சணை வாங்குறத கௌரவமா நினைக்கிற பையனை பெத்தவங்களையும், வரதட்சணை கொடுக்கறத கௌரவமா நினைக்கிற பொண்ணை பெத்தவங்களையும் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு குழந்தைங்க உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் இந்த சமுதாயத்துக்கு யாராவது கஷ்டம்னு வந்தா நீங்க ஆறுதல் கூட சொல்ல வேணாம். அவங்களுக்காக எந்த உதவியும் செய்ய வேண்டாம். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாலே போதும். கஷ்டத்துல இருக்கிறவங்க தன்னையே தேத்திக்க கொஞ்சம் டைம் தேவைப்படும். அந்த டைம்ல நீங்களும் பேசி வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாம இருக்கிறது இந்த சமுதாயத்துக்கு நீங்க பண்ற மிகப்பெரிய கடமையா இருக்கும்.
இன்னைக்கு கதைக்கான மாரல் ஆஃப் the story, வரதட்சணை வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம்.